Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை மத்தேயு பதினான்கு இருபத்தி எட்டு. பேதுரு அவரை நோக்கி, நீ ஆண்டவரே நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும். நீங்க கரையிலிருந்து நடுக்கடல் வரைக்கும் நடந்தீங்களே, அப்போ நானும் நடக்கணும். நீரே ஆனால் கட்டளையிடும், நான் கடல் மேல் நடக்க. இவனுக்கு மட்டும்தான் இந்த துணிகரமும் இந்த வெளிப்பாடும் இந்த வெளிச்சம் வந்துச்சு. பன்னெண்டு சீஷர்ல மத்த எவனுக்கும் வரல பாருங்க. நீரே ஆனால் எப்படி ஒரு கரையில இருந்து இவ்வளவு தூரம் தண்ணி மேல நடந்தாரு? இவர் நடந்தா நானும் நடக்கணும். இவர் அவ்வளவு இருந்து இவ்வளவு தூரம் நடந்திருக்காரு, நான் இங்க இருந்து இவ்வளவு நடக்க வைக்க மாட்டாரா? அங்க இருந்து அக்கறையிலிருந்து அக்-, அந்த கரையிலிருந்து இந்த கடல் வரைக்கும், இந்த படகிட்ட வரைக்கும் இயேசு தண்ணி மேல நடந்தா, இந்த படகுல இருந்து இங்க இருக்கிற ஒரு நூறு மீட்டர் ஐம்பது மீட்டர் இடையில இருக்கிற இயேசு கிட்ட நடக்க வைக்க மாட்டாரா? பல கிலோமீட்டர் நடந்த இயேசுக்கு என்ன ஒரு ஷார்ட் மீட்டருக்குள்ள நடக்க வைக்க மாட்டாரா? ஒரு சிக்ஸ்டி மீட்டர் நடக்க வைக்க மாட்டாரா? இத்தனை மைல் தூரம் தண்ணீர் மேல் நடந்து வந்த இயேசு என்னை இத்தனை சிறு மீட்டருக்கு நடக்க வைக்க மாட்டாரா? ஓ, இவ்வளவு தூரம் நடந்து வந்திருப்பாருன்னா நானும் நடக்கணும். அந்த வெளிச்சத்தை பாருங்களேன். உங்களுக்கும் இந்த வெளிச்சம் இருக்கட்டுமே. இத்தனை வருடங்கள் நடத்தி வந்த இயேசு இதை நடத்த மாட்டாரா? அப்படி யோசிங்க. அவன் தைரியமா கேட்டான், வேற யாருக்கும் தோண, நான் நடக்கணும். கட்டளை வாண்டாரு. படகுல இருந்து காலை தூக்கி வைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? சும்மா நீங்க படகுல இருந்து காலை தூக்கி தண்ணி கடல் மேல வச்சு பாருங்களேன், அ-, அடிக்கிற அலையில ஆடி போயிடுவீங்க. தூக்கி கால் எடுத்து வச்சுட்டான். காற்று பலமா இருக்கிறதை கண்டுதான் மூழ்கி போனான். கர்த்தரை பார்க்கணும், காத்தை பார்க்கணும். பிறகு அவர் கை பிடிச்சிட்டாரு. கை பிடிச்ச பிற்பாடு நடந்தான். கையை பிடிச்சு நடக்க வைப்பார்ல. உள்ள இருந்து சிரிக்கிறவனுக்கு கண்களுக்கு கிடைச்சு கையை பிடிச்சு நடக்க வைப்பார்ல. உங்களை விட்டுருவார் நினைக்கிறீங்களா? கரம் பிடித்து நடத்துவார், கையை பிடிச்சு உங்களை நடத்துவார். இன்னைக்கு இன்னைக்கு நீங்க தடுமாறிட்டு இருக்கிற உங்க தடுமாற்றங்களுக்கு இன்னைக்கு ஃபுல்லா கர்த்தர் உங்களை கைப்பிடிச்சே நடத்துவார். சொல்லுங்க, யாரோ என்னை கைப்பிடிச்சு நடத்துனது போல இருந்த ஒரு தகப்பன் பிள்ளையை கரம் பிடித்து ரோடு கிராஸ் பண்ண வைக்கிற மாதிரி, ஒரு ஹைவேஸை கிராஸ் பண்ண வைக்கிற மாதிரி என்னை கைப்பிடித்து நடத்தினார். மலைகளிலும் குன்றுகளிலும் நடத்தினார். முட்களோ கற்களோ குத்தாதபடிக்கு நடத்தினார். புல்லுள்ள இடங்களில் நடத்தினார். அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்தினார். என் ஆத்மாவை தேற்றினார், நடத்துறார். டோட்டலா இன்னைக்கு ஃபுல்லா கைப்பிடிச்சு நடத்துவார். இப்படி கைப்பிடிச்சு நடத்துவாருங்க. ஏசப்பா ஒரு பிள்ளையை கைப்பிடிச்சு நடத்துவார். நீங்க கண்ணை மூடிட்டு கையை டைட்டா பிடிச்சு போயிட்டே இருக்கணும். நீங்க ஏன் இப்படி போறீங்க ஆண்டவரே, நீங்க அப்படி போக கூடாதா, நான் அப்படி போவீங்கன்னு நினைச்சேன், நீங்க இப்படி போயிட்டீங்கலாம் பேசக்கூடாது. அவருக்கு நீங்க அட்வைஸ் பண்ணாதீங்க. அவர் எங்க கொண்டு போறாரோ சைலண்டா போயிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிக்காத பாதையில போனா கூட ஸ்தோத்திரம் போட்டு போங்க. பின்னால மகிமையான மேன்மையான பிடித்த ஆசீர்வாதங்களை காண கிருபை தருவார். புரிகிறதா? பெற்றுக்கொள்ளுங்கள். வியாதி நீங்கட்டும், தொட்டு சுகமாக்குறார். பிரெயின்ல இருக்கிற கட்டுகள், டியூமர்ஸ் மறைகிறதை பார்க்கிறேன். Paralysis heal in Jesus name.
இயேசு நாமத்தில் கர்த்தருடைய கரம் தொட்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். சரோஜா என்கிற சகோதரி மேல கர்த்தருடைய கரம் தொடுகிறது. நீங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறீர்கள். என் ஆண்டவர் உங்கள் சந்ததிகளை தொட்டு அற்புதம் செய்கிறார். அதில் ஒரு சந்ததி வெளிதேசத்தில் இருக்கிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய கரம் தூதரை அனுப்பி அற்புதம் செய்கிறார். இயேசு நாமத்தில் நீங்க பாப்பீங்க, இதை நீங்க சாட்சியா சொல்வீங்க. Take this prophetic word. பிறந்த நாள் திரும்ப காண்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதமான மழை, ஆசீர்வாதமான மழை உங்க தலை மேல பொழிகிறது, பொழிகிறது, பொழிகிறது. Amen, amen. God bless you.